விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது திருநாமம் விஷ்ணவே நமஹ. அதன் பொருள் எங்கும் நிறைந்திருப்பவன், சர்வ வியாபி என்று பொருள். பஞ்சபூதங்களும் பிரபஞ்சமுமாகி நிறைந்திருப்பவன். இதற்கோர் கதை. ஆயர்பாடியில் புஷ்டிமதி என்று ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தாள். அவள் தன் வீட்டு பசுக்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடை செய்தாள். பசுவில் பால் கறந்து பிறகு ஏலக்காய் சேர்ப்பதற்கு பதில் பருத்தி கொட்டையோடு ஏலக்காயை அதிகமாக கொடுத்தாள். ஏலக்காய் இரத்தத்தில் கலந்து பாலில் ஏலக்காய் மணம் வீச கறந்தது. கறந்தவற்றை எடுத்து பானைகளில் விற்பதற்காக சேகரித்து வைத்தாள். கண்ணனுக்கு எல்லார் வீட்டிலும் நுழைந்து சாப்பிடுகிறோமே, இவள் வீட்டில் பால் அருந்தி பார்க்கலாம் ஏலக்காய் பால் என்று ஒரு பாத்திரத்தோடு வந்தான். புஷ்டிமதி ஒப்பனை செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரம் பார்த்து உள்ளே நுழைந்த கண்ணன் பாலை மொண்டான். மொண்ட மாத்திரத்தில் சட்டென திரும்பி ஓடி வந்த புஷ்டிமதி அதை பார்த்து விட்டாள். உடனே ஒரு பிரம்பை எடுத்து கண்ணன் முதுகில் அடித்தாள். ஐயோ என்று கத்தினாள் புஷ்டிமதி. ஏனென்றால் அடித்த அடி அவளுக்கு வலித்தது. அவளுக்கு மட்டுமல்ல, பதினான்கு உலகங்களும் இல் இருக்கும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் வலித்தது. ஏன் வலித்தது? அதற்குத்தான் விளக்கம் தருகிறோம். விஷ்ணவே நமஹ என்றால் சர்வவியாபியாக அனைத்து உயிர்களுக்குள்ளும் இறைவன் உறைந்திருக்கிறான் என்று பொருள். கண்ணன் விஷ்ணுவாக விளங்குவதன் காரணம் இதுதான். அதாவது சர்வவியாபியாக விளங்குவதனுடைய காரணம் இதுதான். ஆக அனைத்து உயிருக்குள்ளும் இறைவன் உறைந்திருக்கிறான் அல்லவா? அப்படிப்பட்ட கண்ணனை, ஸ்ரீஹரி விஷ்ணுவை, உயிருக்குள் உழை உறைந்திருக்கும் அவனை நாம் வழிபடும் பொழுது ஸ்ரீ விஷ்ணவே நமஹ என்று வழிபட வேண்டும். இதைத்தான் திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் மிக அழகாக பாடியுள்ளார். கடிக்கும் பிறை வெவ்வாள் எயிற்று காளியன் மேல் நடிக்கும் பெரிய பெருமாள் திருவரங்கள் திருவரங்கர் நரை கமழ்பால் குடிக்கும் களவுக்கு மாறுகொண்டு ஒரு கோபி கைப்பற்றி அடிக்கும் பொழுது பதினால் உலகும் அடிப்பட்டவே என்று. நன்றி.